சிம்பு நடிப்பில் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்து தல திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தை இயக்குனர் தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் சிம்புவின் நாற்பத்தி எட்டாவது திரைப்படம் உருவாக இருக்கிறது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இப்படத்தை கமலின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தனர். ஆனால் அத்திரைப்படம் அதன் பின்பு டேக் ஆஃப் ஆகாமல் இருந்தது. அத்திரைப்படம் தொடர்பாக இருந்த வதந்திகளுக்கு தேசிங்க பெரியசாமி அப்போது விளக்கமும் அளித்திருந்தார். பிறகு அத்திரைப்படத்தின் தயாரிப்பு பணியிலிருந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் விலகுவதாக தகவல்கள் வந்தன. அதனை உறுதி செய்யும் அறிவிப்பும் தற்போது வெளியாகியிருந்தது. சிம்புவுக்கு தேசிங்க பெரியசாமியின் கதையில் நடித்தாக வேண்டும் என ஆசை இருப்பதால் அத்திரைப்படத்தை தானாகவே தயாரிக்க முன்வந்திருக்கிறார். அதற்காக ஆத்மன் சினி ஆர்ட்ஸ் என்ற புதிய தயாரிப்பு நிறுவனம் ஒன்றையும் தொடங்கியிருக்கிறார். சிம்புவின் பிறந்த நாளை முன்னிட்டு அடுத்தடுத்து அவர் நடிக்க உள்ள படங்கள் குறித்தான அறிவிப்பு வெளியானது. தொடர்ச்சியாக எஸ் டி ஆர் நடிக்க உள்ள மூன்று படங்களின் அப்டேட்கள் வெளியாகி ரசிகர்களை கொண்டாட வைத்தது. இந்நிலையில் நேற்று வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ள எஸ் டி ஆர் பிப்டி குறித்து சிம்பு பகிர்ந்துள்ள தகவல் சோசியல் மீடியாவில் வேற லெவலில் வரவேற்பினை பெற்று வருகிறது. இப்படம் தொடர்பாக சிம்பு, எனது ஐம்பதாவது படத்தின் ப்ரோமோ படப்பிடிப்பு அடுத்த மாதம் தொடங்குகிறது. அதனால் தான் இதே கெட்டப்பில் இருக்கிறேன். அது நல்லபடியாக வந்துவிட்டால் வெளியிட திட்டமிட்டுள்ளோம். இதன் பட்ஜெட் என்பது மிகவும் பெரியது. இப்போது ஓ டி டி மற்றும் தொலைக்காட்சி உரிமைகள் விற்பனை இறக்கத்தில் உள்ளது. அதனால் தான் நானே தயாரிப்பாளராக்கிவிட்டேன். இது பாகுபலி மாதிரியான படமல்ல, ஆனால் தமிழ் சினிமாவை பெருமைப்படுத்தும் படமாக இருக்கும். இதன் படக்குழுவினர் யாருக்குமே இதுவரை ஒப்பந்தம் கூட போடவில்லை. இதிலிருந்தே தமிழ் சினிமாவை எவ்வளவு காதல் கொண்டுள்ளார்கள் என்பது தெரியும். இந்த படம் நமது திரையுலக வாழ்வில் என்ன பண்ண போகிறது என்பதை பற்றி கவலைப்படவில்லை. சரியாக போகவில்லை என்றால் என்ன செய்வது என்றெல்லாம் யோசிக்கவில்லை. இப்படம் வெளி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பணிபுரிய உள்ளோம். இத்தனை ஆண்டுகள் சினிமாவில் இருக்கிறேன். இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியுள்ளேன். இது எனது கடமை. எனது ரசிகர்களுக்காக மட்டுமின்றி அனைத்து ரசிகர்களுக்காகவும் இந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் சிம்பு. சிம்புவின் ஐம்பதாவது படத்தினை தேசிங்க பெரியசாமி இயக்கவுள்ளார். ஒளிப்பதிவாளராக மனோஜ் பரமஹம்சா, இசையமைப்பாளராக யுவன் ஆகியோர் பணிபுரிய உள்ளனர். S T R forty eight உருவாக்கியிருந்த திரைப்படம் தான் தற்போது எஸ் டி ஆர் பிப்டி ஆகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்ல, ஓமை கடவுளே, டிராகன் போன்ற படங்களின் இயக்குநரான அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்திலும் சிம்பு நடிக்கிறார் என்ற அறிவிப்பும் சமீபத்தில் வெளியாகியிருந்தது.
ஜென்சி வாய்ப்பில் உருவாக்கும் இப்படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறது. அநேகமாக இது சிம்புவின் ஐம்பத்தி ஒன்றாவது திரைப்படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காட் ஆஃப் லவ் என்று பெயரிடப்பட்ட அந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டனர். இந்நிலையில் இந்த படத்தின் கதை சுருக்கம் குறித்து இயக்குனர் அவரது ட்விட்டர் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதாவது, காதல் இருக்கும் மையத்தினில் தான் கடவுள் பூமிக்கு வருவதில்லை, மீறி அவன் பூமி வந்தால் என்ன நடக்கும் என்பதுதான் இப்படத்தின் கதை சுருக்கம் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சிம்பு இப்படத்தில் கடவுளாக நடிப்பது உறுதியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.